Hi friends, welcome to Sandhya kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான வடகம் ரெசிபி தாங்க நம்ம செய்ய போறோம். அதுக்கு பார்த்தீங்களன்னா நான் சாதம் வடிச்சிட்டு ஒரு கப் அளவுக்கு நான் சாதம் எடுத்து வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான சாதம் கிடையாதுங்க, மீதமான சாதம் தான். இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதே கப்பால ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு முறை நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. சப்போஸ் தண்ணி பத்தலைன்னா நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நைஸா நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கேங்க. இது வந்து வீட்டுல அரைச்ச பச்சை அரிசி மாவு தான். இப்போ நம்ம அளந்துட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ எந்த கப்பால வந்து நம்ம அரிசி மாவு அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால மொத்தம் வந்து ஒரு பத்து கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். அதை வந்து குக்கர்ல வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரிசி மாவு எடுத்து போனவே ஒன்பது கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணுங்க. ஆல்ரெடி நம்ம பழைய சாதம் அரைக்கும் போது ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து விட்டுருக்கோம். அதனால அதுக்கும் அந்த ஒரு கப் அளவுக்கு சேர்ந்த மாதிரி நான் மொத்தம் பத்து கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ இந்த வடகத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ரொம்ப கரிச்ச மாதிரி உப்பு சேர்க்கல, மீடியமான அளவு தான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். இந்த உப்பும் தண்ணியும் வந்து நல்லா வந்து தக தகன்னு கொதிச்சு வரணும். அது வரைக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பழைய சாதம் அரைச்சி செய்யும் போது கடுகடுன்னு இருக்குங்க. அது போல இல்லாம ஒரு சூப்பரான அப்பளம் போலே நம்ம செய்து எடுக்க போறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எந்தெந்த டைம்ல என்னென்ன பொருட்கள் வந்து சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு அப்பதான் தெரியும். நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்பளம் வடகம் இது போல வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வெயில் டைம்ல இது போல நீங்க செய்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒன் இயர் கூட அப்படியே வச்சிருந்து சாப்பிடலாம். நம்ம கடைகளில் வாங்கி யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஹெல்த்தியான ஒரு இது வந்து நம்ம வீட்லயே செய்ததா இருக்கும். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ ஒரு மூடி போட்டுக்கலாம். கொதிச்சு வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வடகத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கோங்க. இப்போ நாலு பச்சை மிளகாவும் நாலஞ்சு வெள்ளை பூண்டும் எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
இப்ப பாருங்க, மூடி வந்து ஓபன் பண்ணலாம். தண்ணி நல்லாவே கொதிச்சு வந்துட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம சாதம் வந்து அரைச்சி வச்சிருக்கு இல்லைங்களா? இப்ப எந்த கப்பால நம்ம அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம நைஸா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்ப அப்படியே வந்து இந்த கொதிக்கிற தண்ணியில நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இது போல சேர்த்து விட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும் இந்த ஸ்டேஜ்ல. இப்ப ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அதையுமே வந்து இதோட சேர்த்து விட்டுடலாம். சேர்த்து விட்டுட்டு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாம வந்து நல்லா கரைச்சி விட்டுருங்க. நம்ம கொதிக்கிற தண்ணியில வந்து அரிசி மாவு சேர்த்து இருக்கிறதுனால கட்டிப்படாது. இது போல கட்டிப்பட்டு இருந்தா இது போல உடைச்சு விட்டுருங்க. பாருங்க, நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இது போல நம்ம கரைச்சி எடுத்துட்ட பிறகு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம நம்ம அந்த பேஸ்ட் சொன்னாங்க இல்லைங்களா, அதை வந்து ஃபைனலா வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜ்ல நீங்க சேர்க்க வேண்டாம். மீடியமான ஃபிளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. எந்த பதத்துக்கு வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். நான் இப்ப மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. ஹை ஃபிளேம்ல வந்து வைக்க வேண்டாம். கீழே வந்து சரிங்களானா கீழே வந்து அடி பிடிக்காது. நீங்க அரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ண முடியலன்னா அரிசி மாவுலயுமே வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பிறகு வந்து நீங்க தண்ணியில சேர்த்துக்குங்க. அது இன்னுமே வந்து கரெக்டா இருக்கும். நல்லா இது போல இடைவிடாம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இல்லைன்னா ஒரு சைடு வந்து கீழே வந்து அடி பிடிக்கும். அப்போ வந்து நம்ம செய்யற வத்தல் வந்து நமக்கு அந்த டேஸ்ட் வந்து சரியா எடுத்து கொடுக்காது. இப்ப நான் இது வந்து வத்தல்ன்றது சொல்றதை விட நான் அப்பளம் போலதான் வந்து இதை நான் செய்து உங்களுக்கு காட்ட போறேன். நான் கீழே அடிப்பிடிக்கிறதெல்லாம் இது மாதிரி ஓரங்கள் பார்த்து நல்லா அழுத்தி விட்டு எடுத்தீங்களன்னா அந்த கட்டிகள் இல்லாம நமக்கு ஒரு ப்ராப்பரான கூழ் வந்து கிடைக்கும். ஒரு பத்து நிமிஷத்துலயே இதை வந்து நம்ம கூழ் காய்ச்சி எடுத்துடலாங்க.
இப்ப இது கூழ் வந்து எந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்ப பாத்தீங்களா பார்க்கும் போதே வந்து வெண்ணெய் மாதிரி அந்த கலரே வந்து நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வருங்க. அது எந்த ஸ்டேஜ்ன்ட்டு நான் காமிக்கிறேன். இன்னும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லயே வந்து நல்லா நமக்கு செட் ஆயிட்டு வந்துரும். பாருங்க, வெள்ளை வெள்ளையருன்ட்டு அப்படியே நல்லா பொங்கி வரும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பேஸ்ட் வந்து ஃபைனலா வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இந்த கூழ்ல பாத்தீங்களன்னா நம்ம ஜவ்வரிசியோ ரவையோ வேற எந்த பொருட்களுமே நம்ம சேர்க்க கிடையாதுங்க. அரிசி மாவு வச்சு ஒரு சூப்பரான அப்பளம் வந்து வத்தல் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்துருக்கோம். எந்த பொருளுமே வேணாங்க, அரிசி மாவு மட்டும் இருந்தாலே போதும். ஒரு சூப்பரான அப்பளம் வந்து நம்ம செய்திடலாம். அரிசி மாவும் சாதமும் இருந்தாலே போதுங்க. வேற எதுவும் இல்லையேன்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்படாதீங்க. இந்த அரிசி மாவு இருந்தாலே நம்ம டக்குன்னு இந்த ரெசிபியை வந்து செய்து முடிச்சிடலாம். பாருங்க, இன்னும் வந்து ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, பார்க்கும் போதே வெண்ணெய் போல திரண்டு வந்துடுச்சு. இப்ப நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. எதுக்கு ஏற்கனவே வந்து நான் காமிச்சிருக்கேன். நான் கரெக்டான பக்குவம் வந்துச்சுன்னா இது போல நீங்க எடுத்து விட்டீங்களன்னா பாருங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து ஒன்னும் வந்து சேரக்கூடாது. இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்க இந்த பச்சை மிளகாய் பேஸ்ட்டை வந்து இதோட ஆட் பண்ணி விட்டுடலாங்க. எதுக்காக இந்த ஸ்டேஜ்ல சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடும், அதனால தான் நம்ம இந்த ஸ்டேஜ்ல சேர்க்கிறோம். இப்ப இது கூடவே சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம், ஓமம் எதுனாலும் உங்க விருப்பம் தான். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது முழுமையா ஆறி வரட்டும். ஆறி வந்த பிறகு நான் எந்த அளவுக்கு அப்பளமா செய்து நம்ம காய வைக்க போறோம்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இது கொஞ்சம் ஆறி வரட்டும். பாருங்க, இந்த பக்குவத்துக்கு வந்த பிறகு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு எடுத்து இது போல் திரட்டி விட்டுக்குங்க. நான் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாகவே திரட்டி எடுத்துக்க போகிறேன்.
இந்த திக்னஸ்க்கு இருந்தா சட்டனே சீக்கிரம் நமக்கு அப்பளம் ரெடி ஆயிட்டு வந்துருங்க. இது போல கட்டி கட்டியே இருக்கிற பீஸுகள் வந்து தனியா நீங்க எடுத்து விட்டுருங்க. பாருங்க, இது போல இருக்கு இல்லைங்களா, இதை வந்து தனியா எடுத்து விட்டுருங்க. ஏன்னா அந்த மேல படிஞ்சு இருக்கிற ஏடு தான் அது, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இருந்தாலுமே சட்டுன்னு காஞ்சி வராது. இதே போல எல்லா பீஸுகளையும் நான் செய்து முடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான்
பாருங்க, பழைய சாதத்தை வச்சு சூப்பராகவே நம்ம வெயில காய வச்சு நம்ம அப்பளம் செய்து வச்சுக்கிட்டோம். இப்போ இதை வந்து நான் பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா சூடுபடுத்திக்கிட்டோம். இப்போ சின்னதாக ஃபர்ஸ்ட் ஒரு பீஸ் வந்து நம்ம போட்டு பார்க்கலாம். பாருங்க, எவ்வளவு சூப்பரா வந்து அப்பளம் போல பொரிஞ்சு வருதுன்ட்டு. பழைய சாதத்தை இது போல நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் செய்யற மாதிரியே நீங்க செய்து எடுத்துங்களன்னா சாதம் கூட வீணா வந்து போகாதுங்க. பாருங்க, அப்பளம் போல எவ்வளவு சூப்பரா வந்து பொரிஞ்சு வந்திருக்குன்ட்டு. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காதுங்க. நம்ம செய்யற மெத்தடோட நீங்களும் ஃபாலோ பண்ணீங்களன்னா கண்டிப்பா கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது. அதே கிறிஸ்பியோட சூப்பரா இருக்கும். பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. நான் இன்னொன்னுமே பொரிச்சு காமிக்கிறேன். பழைய சாதத்தை வச்சு சின்ன சின்ன பீஸுகளா வந்து போட்டு உருண்டை உருண்டைகளா செய்யறதை விட இது போல நீங்க செய்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நல்லா கிறிஸ்பியாவும் இருக்கும், கடுகடுன்னு இல்லாம. பாருங்க, போட்ட உடனே எவ்வளோ இத வந்து மொறு மொறுப்பா பொரிஞ்சு வருதுன்ட்டு. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாம நல்லா காய வச்சு எடுத்தீங்களன்னா இது போல நல்லா கிறிஸ்பியா அப்பளம் மாதிரி பொரிஞ்சு வருங்க. பாருங்க, சூப்பரா வந்து நம்ம அப்பளம் வத்தல் கூட சொல்லலாம், வடகம் கூட சொல்லலாம். அப்பளம் வந்து நம்ம பழைய சாதத்தை வச்சு இப்படி கூட செய்யலாமான்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க, ரொம்பவே கிறிஸ்பியா இருக்கும் இந்த அப்பளம். இனிமேல் பழைய சாதம் மீந்ததுன்னா நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. இது போல செய்து வச்சுக்கிறீங்களன்னா ஒரு வருஷம் வச்சு கூட நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து சாப்பிடலாம்.
ஏற்கனவே நான் அரிசி மாவு வச்சு ஒரு சூப்பரான அப்பளம் ரெசிபி வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிற போது நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்களேன். பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். நிறைய ரெசிபிஸ் வந்து நான் போட்டிருக்கேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ரெசிபியும் இந்த வீடியோவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக எடுத்து நான் கிறிஸ்ப் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுப்பாக இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வருதுன்னு சொல்லிட்டு. சூப்பரான பழைய சாதத்தை வச்சு நம்ம அப்பளம் செய்துட்டோங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you.